kovai Avinashi சாலையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மேம்பாலத்தை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அக்டோபர் 1ஆம் தேதி திறந்து வைக்கிறார். இதனை முன்னிட்டு kovai மாநகர போக்குவரத்து காவல்துறை அக்டோபர் 6 அன்று போக்குவரத்து மாற்றங்களை அறிவித்துள்ளது. அதன்படி நீலாம்பூர் விமான நிலையம் வழியாக சேலம், ஈரோடு, tiruppur ஆம்னி பேருந்துகள் மற்றும் கனரக வாகனங்கள் நீலாம்பூரிலிருந்து நகருக்குள் வருவது தடை செய்யப்பட்டுள்ளது. இவை நீலாம்பூர் L&T bypass வழியாக Chinthamani Pudur, Ondipudur, Singanallur, Ramanathapuram, Sungam, KR road, Avinashi சாலை, அண்ணா சிலை வழியாக காந்திபுரம் சென்றடையலாம். இலகுரக வாகனங்கள் தொட்டிப்பாளையம் பிரிவில் வலதுபுறம் திரும்பி காளப்பட்டி நால் ரோடு, விளாங்குறிச்சி வழியாக நகருக்குள் வரலாம். நகரிலிருந்து விமான நிலையம் வழியாக அவிநாசி சாலை செல்லும் பேருந்துகள் மற்றும் கனரக வாகனங்கள் லட்சுமி மில் வழியாக புளியகுளம், ராமநாதபுரம், சிங்காநல்லூர், L&T bypass வழியாக வெளியே செல்லலாம். மேலும் காந்திபுரத்திலிருந்து சக்தி சாலை வழியாக கணபதி, விளாங்குறிச்சி, காளப்பட்டி நால் ரோடு வழியாக L&T bypass செல்லலாம். அதேபோல் இலகுரக வாகனங்கள் தண்ணீர் பந்தலில் இருந்து கொடிசியா வழியாக காந்தி மாநகர், பயனியர் மில் வழியாக அவிநாசி சாலையை அடையலாம். உக்கடத்திலிருந்து ஆத்துப்பாலம், சுந்தராபுரம் வழியாக பொள்ளாச்சி செல்லும் பேருந்துகள், கனரக மற்றும் இலகுரக வாகனங்கள் குறிச்சி பிரிவிலிருந்து போத்தனூர் கடைவீதி, ரயில் கல்யாண மண்டபம், செட்டிப்பாளையம் சாலை வழியாக ஈச்சனாரி அடைந்து சர்வீஸ் சாலை வழியாக செல்லலாம். பொள்ளாச்சி சாலை வழியாக நகருக்குள் வரும் வாகனங்கள் கற்பகம் கல்லூரி சந்திப்பிலிருந்து மேம்பாலத்தின் மீது வராமல் சர்வீஸ் சாலையில் வந்து ஈச்சனாரி விநாயகர் கோவில் முன்புறம், செட்டிப்பாளையம் ரோடு, போத்தனூர், நஞ்சுண்டாபுரம் சாலை, ராமநாதபுரம் வழியாக நகருக்குள் வரலாம். மதுக்கரை மார்க்கெட்டிலிருந்து வரும் பேருந்துகள் மற்றும் கனரக வாகனங்கள் பிள்ளையார்புரம் செக் போஸ்ட், சுகுணாபுரம் வழியாக kovai Pudur பிரிவு, குனியமுத்தூர், புட்டுவிக்கி வழியாக நகருக்குள் வரலாம். அதேபோல் இலகுரக வாகனங்கள் மாச்சம்பாளையம் பிரிவிலிருந்து இடதுபுறம் திரும்பி பாலக்காடு சாலை வழியாக தங்களது இலக்கை அடையலாம் என காவல்துறை தெரிவித்துள்ளது.